பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் தொண்ணூறு, இறை வார்த்தை பத்து. எங்கள் வாழ்நாட்கள் எழுபது ஆண்டுகளே, வலிமை மிகுந்தோருக்கு எண்பது அவற்றின் பெருமைக்கு உரியன துன்பமும் துயரமுமே. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. எந்த அதிகாலையிலே எங்களை தட்டி எழுப்பி உமது உன்னதமான பிரசன்னத்தை உணர வைத்து உமது உயிருள்ள வார்த்தைகளை எங்களுக்கு கொடுத்து உயிரோட்டம் உள்ள ஒரு வாழ்க்கை எங்களுக்கு தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. பரிசுத்தரே உம்மை துதிக்கின்றோம், தூயவரே உம்மை துதிக்கின்றோம், நற்கருணை நாதரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அரசர்களுக்கெல்லாம் அரசராய் இருக்கிறவரே உம்மை ஆராதிக்கின்றோம், படைகளின் ஆண்டவரே உம்மை மேன்மைப்படுத்துகின்றோம். எல்லா சூழ்நிலைகளும் எங்களுக்கு உதவி செய்கிறவரே உமக்கு நன்றி அப்பா. எங்களுடைய பலவீனங்களை எடுத்து மாற்றி மகனாக என் மகளாக எங்களை உருமாற்றியதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. புதியதொரு ஆற்றலையும் புதியதொரு வல்லமையும் எங்களுக்கு தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் தகப்பனே புது அனுபவங்களை தருகின்றீர். நாங்கள் சந்திக்கக்கூடிய மக்களின் வழியாக எங்களோடு பேசுகின்றீர், அதற்காக உமக்கு நன்றி. இறை வார்த்தையின் வழியாக எங்களோடு பேசுகின்றீர். நல்லொழுக்கத்தின்படி வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே அநேக முறை நல்ல பிரசங்கங்களை எங்களுக்கு தருகின்றீர், அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளோடும் குடும்பத்தோடும் சேர்ந்து உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் எவ்வளவு நாட்கள் இந்த உலகத்தில் வாழ்வோம் என்று எங்களுக்கு தெரியாது. ஆனால் வாழக்கூடிய நாட்களிலே என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மேன்மைப்படுத்தி என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விட்டு சென்ற அடிச்சுவடுகளை பின்படுத்தி பின்பற்றி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே. யோவான் நற்செய்தி பதினான்காவது அதிகாரம் ஆறாவது இறை வார்த்தையில், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லி, ஆம் தகப்பனே, எங்களை நல்வழியில் நெறிப்படுத்தி நடத்துகின்றீர். எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் வாழ்ந்திருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே நீர் எங்களுக்கு வழிகளை ஆயத்தமாக்கி வைத்திருக்கின்றீர். உயிருள்ள வார்த்தைகளை தியானிக்கும் பொழுது சத்திய வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லி நீர் எங்களை ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த உலகத்தில் எங்களுடைய குடும்பத்தோடு நாங்கள் வாழ வேண்டும், மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும், சந்தோஷத்தோடு இருக்க வேண்டும் என்றும் அனுதினமும் நீர் எங்களோடு முகமுகமாய் பேசுவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி.
ஆனாலும் தகப்பனே, நாங்கள் அநேக முறை தீமையான காரியங்களுக்கு இடம் கொடுத்து இருக்கின்றோம். ஆண்டவரே, உம்மை விட்டு வழி விலகி சென்றிருக்கின்றோம். ஆண்டவரே, அநேக பேரை நல்வழியில் நடத்துவதற்கு பதிலாக தீமையான வழிகளில் நடத்தியிருக்கின்றோம். அநேக பேருடைய வாழ்க்கையை கெடுத்திருக்கின்றோம். அநேக பேரை நாங்கள் ஏற்றுக்கொள்ளாதபடி அவர்களை விலக்கி வைத்திருக்கின்றோம். ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்து விடாதபடி எங்களுடைய முகத்தை திருப்பி இருந்திருக்கின்றோம். நாங்கள் பொருள்களையும் செல்வங்களையும் வைத்துக் கொண்டு கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கு உதவி செய்யாதபடி அலைந்து திரிந்து இருக்கின்றோம். கெட்ட வார்த்தை பேசியிருக்கின்றோம். எங்களுடைய கண்களின் இச்சைகளை கொண்டு நாங்கள் பாவம் செய்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுடைய ஐம்புலன்களையும் உமது கல்வாரி சிலுவையிலே அறைகிறோம் அப்பா. உமது கல்வாரி சிலுவையில் இருந்து வழிந்தோடிய அந்த பரிசுத்த இரத்தத்தினால் இந்த நாளிலே எங்களை தூய்மைப்படுத்தி எங்களை உமது பிள்ளைகளாக, உமது மகனாக, உமது மகளாக உருமாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. யார் யாரெல்லாம் உண்மையான எண்ணத்தோடும் சிந்தனையோடும் முழு உள்ளத்தோடும் உம்மை தேடி வந்து நான் மனம் மாற வேண்டும், புதியதொரு வாழ்க்கை வாழ வேண்டும், என் ஏசப்பாவுக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும், என் ஏசப்பாவுடைய பெயரை கெடுத்துவிடக் கூடாது, என் ஏசப்பாவை மகிமைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி மனதுருக்கத்தோடு உம்மை நோக்கி ஜெபிக்கிறார்களோ, பாவத்தை அறிக்கையிட்டு அவர்களுடைய பாவங்களையும் குற்ற பழிகளையும் எடுத்து மாற்றி இந்த நாளிலே தூய்மைப்படுத்தி அவர்களை உறுதிப்படுத்தி திடப்படுத்தி ஆசீர்வதித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. எல்லாவித ஆசீர்வாதங்களும் உமது கரங்களிலிருந்து மட்டுமே வருகின்றன. எல்லாவித செயல்களும் எல்லாவித பொருள்களும் எல்லாவித அன்பும் உமது கரங்களில் இருந்து மட்டுமே நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி நாங்கள் விசுவசிக்கின்றோம். அன்பார்ந்த இயேசு சுவாமி, இந்த கத்தோலிக்க காணொளி எங்களுக்கு தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக அநேக மக்களை நீர் தொட்டிருக்கின்றீர், அநேக மக்களோடு பேசியிருக்கின்றீர். உமது வார்த்தைகளை கொண்டு அநேக மக்களுக்கு மனமாற்றத்தை கொடுத்திருக்கின்றீர். அநேக பிள்ளைகள் உண்மையான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லி உம்மை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு வாழ்ந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகிறது சுவாமி. இந்த நாளிலும் கூட ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதியும். யார் யாரெல்லாம் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக விண்ணப்பம் செலுத்தி உமது குரலை கேட்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. பிள்ளைகளுக்குரிய உரிமையை கொடுப்பீராக. பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் திடப்படுத்திடுவீராக. தீமைகளில் இருந்து விடுதலை கொடுப்பீராக. மனமாற்றத்தை கொடுப்பீராக. ஐயோ, நான் எப்படி இந்த உலகத்தில் வாழப் போகிறேன் என்கின்ற எதிர்காலத்தை குறித்து கவலைப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை சந்திப்பீராக. அநேக மக்கள் என்னுடைய வாழ்நாட்கள் குறைய குறைந்து போய் இருக்கின்றன, வலிமை மிகுந்தோருக்கு என்பது அவற்றில் பெருமைக்கும் உரிமைக்கும் உரி உரியன துன்பமும் துயரமே என்று சொல்லி அநேக பேர் கண்ணீரோடு ஜெபிக்கிறார்களே. அந்த நாளிலே எசேக்கியா அரசனுடைய கண்ணீரை கண்டு அவருடைய வாழ்நாளை பதினைந்து ஆண்டுகள் கூட்டி கொடுத்தீரே அப்பா. அதே போல் இந்த நாளிலே யாரெல்லாம் கண்ணீரோடு ஜெபிக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்நாளை கூட்டி கொடுப்பீராக. அவர்களுடைய கண்ணீரை துடைக்க கடந்து வருவீராக. விசுவாசத்தோடு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய ஜெபம் உமது திரு சமூகத்தில் கடந்து வர வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. திருப்பாடல்கள் நூற்றி இருபத்தி ஆறாவது அதிகாரம் ஐந்தாவது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள் என்கின்ற வார்த்தையின்படி கண்ணீரோடு விதைக்கவும் அக்களிப்போடு அறுவடை செய்யக்கூடிய பிள்ளைகளாய் மாற்றிடுவீராக. தகப்பனே, இந்த நாளிலும் கூட யார் யாரெல்லாம் அநேக துன்பங்களை சுமந்து கொண்டு அந்த துன்பங்களையும் துயரங்களையும் வெளியிலே சொல்ல முடியாதபடி மனதில் வைத்து கொண்டு வேதனை அடைந்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுக்காக ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் பரிசுத்த ஆவியானுடைய துணையை கொடுத்திருக்கின்றீர், பரிசுத்த ஆவியானுடைய பலத்தை கொடுத்திருக்கின்றீர், பரிசுத்த ஆவியானவரை கொண்டு எங்களை ஊக்கமூட்டுகின்றீர். அதே பரிசுத்த ஆவியானவர் இப்பிள்ளைகளுக்கு துணையாய் இருப்பாராக, அவருடைய துன்பங்களை எடுத்து மாற்றிடுவாராக, அவர்களை எப்பொழுதும் பலப்படுத்தி வழி நடத்துவாராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எல்லோரையும் ஆசீர்வதியும், சிறு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும், பெரியவர்களையும் ஆசீர்வதியும். ஆசீர்வாதத்தோடு அவர்களின் ஆண்டவரை போற்றி புகழக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இரக்கம் நிறைந்த தெய்வமே, ஒளியாய் இருக்கக்கூடிய அன்பு நேசரே, இந்த நேரத்திலும் நீர் எங்களை நிறைவாய் ஆசீர்வதியும். உமது அன்பு கிருபை எங்களோடு கடந்து வரட்டும் சுவாமி. நன்றி அப்பா, நன்றி தகப்பனே, நீரே எங்களுக்கு துணை ஆண்டவரே. இந்த அருமையான நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் தகப்பனே இந்த நாளிலே சுகர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த சுகர் நோயை இந்த உலகத்தில் பரப்பி விட்டவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் ஆசீர்வதியும், மன மாற்றத்தை கொடுப்பீராக. மற்றவர்களை அநேக நாட்களாக வேதனைக்குள் சிக்க வைத்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு, அவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்கள் வழியாக நோய்வாய்ப்பட்டிருக்கலாம், அவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்குவீராக. இந்த அன்பான நேரத்திலும் கூட ஆண்டவரே, உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். எங்கள் குடும்பத்தில் மறந் மரித்து போன ஆத்துமாக்கள் நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விளைவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாய் ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, எங்களுக்காக எங்களுடைய மனமாற்றத்திற்காக கண்ணீரோடு ஜெபிக்கக்கூடிய அரு அன் அன்னை மரியே, இந்த நாளிலே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் அம்மா. இந்த நாளில் உமது மகனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் அம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேஸ்வருடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.